சொன்னாலும் அதை சில இந்துத்துவ செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்புகிறவர்கள். இந்துத்துவ செயல் திட்டம்னா இந்து சமயத்தினுடைய செயல் திட்டம் கிடையாது. இந்துத்துவ செயல் திட்டம்னா பாஜக அகண்ட பாரதம் என்ற ஒரு கனவை சுமந்து திரிகிறது. அந்த பாஜகவினுடைய செயல் திட்டத்தை தான் நாம் அரசியல் செயல் திட்டத்தை தான் இந்துத்துவ செயல் திட்டம் என்று அவர்களே சொல்லுகிறார்கள். ஆக அகண்ட பாரதம் என்கிற அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள்.
ஐயா திருமாவளவன் அவர்களே, இந்த அகண்ட பாரதம் என்பது இந்துத்துவாவின் ஆசை கிடையாது, ஒவ்வொரு இந்தியனுடைய ஆசை. இந்தியாவை நேசிக்கக்கூடிய, இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனும் விரும்பக்கூடிய ஒரே வார்த்தை இந்த அகண்ட பாரதம். ஏனென்றால் இந்த பாரதத்தை இந்த காங்கிரஸ் என்று சிதைத்து சின்ன பின்னமாக்கி சீரழித்ததோ அன்று ஆரம்பித்தது உள்நாட்டு கலவரம். உன்னை போன்ற நிறைய தேச விரோதிகள், தேச துரோகிகள் இந்த உள்நாட்டுக்குள் இருப்பதால் தான் இப்படி ஒரு கலவரங்கள், குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இங்கே நடக்கிறது. உங்களை விரட்டி அடித்து விட்டால் கட்டாயமாக சொல்கிறோம், அகண்ட பாரதம் அமைதே தீரும். என்று அகண்ட பாரதம் அமைகிறதோ, என்று பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் நம்முடன் இணைகிறதோ அன்றுதான் நமக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக அர்த்தம். இதைத்தான் இன்றைய தேச பக்தர்கள், இந்தியாவை நேசிக்கக்கூடிய, அகண்ட பாரதத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொரு இந்தியனின் கனவாக உள்ளது. அந்த கனவு காங்கிரஸ் அரசால் மழுங்கடிக்கப்பட்டது, மறக்கடிக்கப்பட்டது. ஆனால் இன்று இந்த பாஜக அரசினால் அது நினைவூட்டப்படுகிறது. அதனால் தான் இன்று ஒவ்வொரு இந்தியன் வெகுண்டெழுந்து பாகிஸ்தானுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அந்த கருத்துக்களின் விளைவாகத்தான் இன்று பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்த நீங்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிய நீங்கள் இன்று மீடியா முன்பாக பேச தயங்குவதும் பயப்படுவதும் அடித்த அடி அப்படி. இந்துத்துவாவும் இந்தியர்களாக நினைத்து தேசபக்தராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் உங்களுக்கு கொடுத்த பதிலடியின் காரணமாகத்தான் இன்று மீடியா முன்பு பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றிக்கொண்டு வாயை மூடி செல்கிறீர்கள். இதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இதே போல்தான் நீங்கள் வரும் காலத்திலும் இருக்க வேண்டும். அதுதான் உங்கள் அரசியலுக்கு நல்லது என்று சொல்லிக் கொள்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், அகண்ட பாரதம் என்பது ஒவ்வொரு இந்தியனின் கனவு. அது கட்டாயம் அமைந்தே தீரும். ஐயா திருமாவளவன் அவர்களே, இந்த அகண்ட பாரதம் என்பது இந்துத்துவாவின் ஆசை கிடையாது, ஒவ்வொரு இந்தியனுடைய ஆசை. இந்தியாவை நேசிக்கக்கூடிய, இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனும் விரும்பக்கூடிய ஒரே வார்த்தை இந்த அகண்ட பாரதம். ஏனென்றால் இந்த பாரதத்தை இந்த காங்கிரஸ் என்று சிதைத்து சின்ன பின்னமாக்கி சீரழித்ததோ அன்று ஆரம்பித்தது உள்நாட்டு கலவரம். உன்னை போன்ற நிறைய தேச விரோதிகள், தேச துரோகிகள் இந்த உள்நாட்டுக்குள் இருப்பதால் தான் இப்படி ஒரு கலவரங்கள், குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இங்கே நடக்கிறது. உங்களை விரட்டி அடித்து விட்டால் கட்டாயமாக சொல்கிறோம், அகண்ட பாரதம் அமைதே தீரும். என்று அகண்ட பாரதம் அமைகிறதோ, என்று பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் நம்முடன் இணைகிறதோ அன்றுதான் நமக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக அர்த்தம். இதைத்தான் இன்றைய தேச பக்தர்கள், இந்தியாவை நேசிக்கக்கூடிய, அகண்ட பாரதத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொரு இந்தியனின் கனவாக உள்ளது. அந்த கனவு காங்கிரஸ் அரசால் மழுங்கடிக்கப்பட்டது, மறக்கடிக்கப்பட்டது. ஆனால் இன்று இந்த பாஜக அரசினால் அது நினைவூட்டப்படுகிறது. அதனால் தான் இன்று ஒவ்வொரு இந்தியன் வெகுண்டெழுந்து பாகிஸ்தானுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அந்த கருத்துக்களின் விளைவாகத்தான் இன்று பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்த நீங்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிய நீங்கள் இன்று மீடியா முன்பாக பேச தயங்குவதும் பயப்படுவதும் அடித்த அடி அப்படி. இந்துத்துவாவும் இந்தியர்களாக நினைத்து தேசபக்தராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் உங்களுக்கு கொடுத்த பதிலடியின் காரணமாகத்தான் இன்று மீடியா முன்பு பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றிக்கொண்டு வாயை மூடி செல்கிறீர்கள். இதைத்தான் நாங்களும் விரும்புகிறோம். இதே போல்தான் நீங்கள் வரும் காலத்திலும் இருக்க வேண்டும். அதுதான் உங்கள் அரசியலுக்கு நல்லது என்று சொல்லிக் கொள்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், அகண்ட பாரதம் என்பது ஒவ்வொரு இந்தியனின் கனவு. அது கட்டாயம் அமைந்தே தீரும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.